வணக்கம். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்கள். நம்ம எப்பயுமே எங்கேயா இருந்தாலும் சரிங்க, யாராவது ஏதாவது ஒரு இது வீடியோ நம்ம போடுறோம்னா, யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லியும் போடுவோம். யாராவது சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா அவங்க நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக நிச்சயமாக சொல்லுவோம். எந்த சூழ்நிலையிலும் யாருக்கு சாதகமாகவும் எந்த காணொளியும் பதிவிட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நம்ம சொல்கிறது கண்ணால் கண்டதை மட்டும்தான் காணொலியாக நான் பதிவிடுவேன். திருப்பூர் மாவட்டத்தில் கருமத்தம்பட்டி டு பல்லடம்னு ஒரு ரோடு வருது. ஒரு ரெண்டுக்கும் இணைக்கிற மாதிரி ஒரு ரோடு. அந்த ரோட்டில் வந்து ஒரு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு எஸ்ஐ ஒருத்தருடைய தலைமையில் ஒரு டீம், மொத்தம் அஞ்சு பேர் கொண்ட குழு ராத்திரி ஒரு பதினொன்றரை மணிக்கு சோதனையில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம பழக்கம் போகுமா, நம்ம கொஞ்சம் எங்கேயா இருந்தாலும் எதாக இருந்தாலும் நின்று என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்ல. அப்படி பார்க்கும் பொழுது ரெகுலராக பார்த்தீங்கன்னா எங்கேயா இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து சோதனை பண்ணுறாங்கன்னா ட்ரங்க் அண்ட் டிரைவ் வர்றாங்களா, அல்லது லைசன்ஸ் இல்லாமல் வர்றாங்களா, அல்லது ஆர்சி புக் இல்லையா, இன்சூரன்ஸ் இல்லையா, இந்த மாதிரி செக்கிங் தான் இருக்குமே ஒழிய வேறு எதுவும் நம்ம பார்த்ததில்ல. இது உண்மையிலேயே வந்து இந்த தடவை நான் பார்த்த விஷயம் வந்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்களுடைய நோக்கமும் சிந்தனையும் என்னன்னா, குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் யாராவது நடமாடுகிறார்களா அப்படின்றதான். வண்டியோடைய ஆர்சி புக்கை கொடு, லைசன்ஸை கொடுன்ற மேட்டருக்கெல்லாம் அவங்க வரலை. அவங்களுடைய உண்மையிலேயே அவங்களுடைய சிந்தனையும் அவங்களுடைய நோக்கமும், அவங்களுடைய நோக்கம் என்னன்றதை நம்ம கவனித்து பார்த்தோம். பார்க்கும்போது அவங்களுடைய நோக்கம் அருமையான நோக்கமாக இருந்துச்சு. அதாவது பொதுமக்கள் எல்லாருமே நிம்மதியாக பகலாக இருந்தாலும் ராத்திரியாக இருந்தாலும் எல்லாரும் நிம்மதியாக எல்லா இடத்துலையும் நடக்கிறோன்னா நடமாடுறோம், எல்லாமே செய்கிறோம், வீட்டில் நிம்மதியாக இருக்கிறோம், நம்ம பிள்ளை குட்டி எல்லாம் நிம்மதியாக வேலைக்கோ எதுக்கோ ஒன்று போயிட்டு வர்றாங்க அப்படின்னா இது எல்லாத்திற்கும் பின்னால் நிச்சயமாக காவல்துறையின் பங்களிப்பு முக்கியமானது. அதை நம்ம மறுக்கவே முடியாது. நான் பார்க்கும்போது என்னென்னா, குற்ற பின்னணி உள்ளவர்கள் ராத்திரியில் நடமாடாமல் இருக்கிறாங்க, இருக்கணும், யாராவது நடமாடுறாங்களா அப்படின்றத ஒவ்வொருத்தவங்க ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை கொடு, அவங்களுடைய நோக்கம் பயன் போடணுன்றதெல்லாம் இல்லை. அதாவது தவறான மனிதர் ராத்திரியில் ந நடமாடுனா ம மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்டது குற்ற பின்னணி, ஏதாவது குற்ற செயல்கள் செய்கிறவங்க நடமாடக்கூடாதுன்றதுல வந்து அவங்க ரொம்ப மும்முரமாக இருந்தது என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே அருமையான செயல்பாடுகள், சிறப்பான காவல்துறையின் வேலை. இந்த வேலை வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்கது, சிறப்பானது. இது போல் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஊட்டி ஏறுற இடத்துல ஒரு செக் போஸ்ட் போட்டிருப்பாங்க, ஹில்ஸ் ஏறுற இடத்துல, கொடைக்கானல் ஏறுற இடத்துல செக் போஸ்ட் போட்டிருப்பாங்க. ஏன்னா மலை பிரதேசத்துக்கு நம்ம நிறையா ட்ராவல் பண்ணி போகிறவங்கலாம் பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே வந்து நிறையா ஊர்லேருந்து வர்றவங்க.
அப்போ அதுக்குள்ளே ஒருத்தன் வந்து பல மான மாவட்டம் பல மாநிலங்கள்லேருந்து நம்ம போகிறவங்களுக்கு எவனாவது ஒருத்தன் குற்ற பின்னணி இருக்கிறவங்க யாராவது வந்து ஏதோ ஒன்று திருடிட்டு போயிடுறாங்க, ஏதோ ஒரு தவறு அப்படின்னா அது வந்து பயங்கர பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் மலை ஏற வரும்போதே எல்லாரையும் மானிட்டர் பண்ணுறாங்க, நல்லா கண்காணிக்கிறாங்க. அவங்களுடைய செயல்ப செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்குது. உண்மையிலேயே வந்து தற்சமயம் அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தின் கீழ் பணியாற்றி வரும் காவல்துறையினர் மிக அற்புதமாக அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதுரை கிருஷ்ணா சார்பாக பாராட்டுக்கள். உங்கள் பணி சிறக்க நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.